Astro Tamizha நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நாகதோஷம் அல்லது சர்ப்பதோஷம், ராகு கேது தோஷம், மாங்கல்ய தோஷம் அல்லது புத்திர தோஷம், களத்திர தோஷம், இது எங்கே சுற்றி வந்தாலும் பொதுமக்களிடமும் சரி ஜோதிடத்திடம் சரி போய் நிற்கிற பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்கள் தான். இந்த ராகு கேதுக்களை வச்சு எத்தனையோ பரிகாரங்கள், எவ்வளவோ பிஸ்னஸ் தான் போயிட்டு இருக்க தவிர்த்து அது ப்ராப்பராக பண்ணுறோமா அப்படின்னா இல்லை. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் உட்காந்துட்டாலோ இல்லை ஏழாம் இடத்துல உட்காந்துட்டாலோ எல்லாருமே சர்ப்பதோஷம், நாகதோஷம், களத்திர தோஷம் இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நாம் ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு காலபுருஷ தத்துவத்தை ஜோதிட சாஸ்திரத்தில் எடுத்து பார்த்தா அப்படி எந்த இடத்துலையுமே அவங்க சொல்லவே இல்லை. காலபுருஷ தத்துவத்தில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி அப்படிங்கிற 12 இடத்துல இந்த ராகு கேதுக்களுக்கு சொந்தமாக வீடுங்கிறதே கிடையாது. சரி, வீடே இல்லாதவங்க எப்படி ஒருத்தரை தோஷத்தில் உட்படுத்த முடியும்? அந்த இடத்துல தான் வருது. இல்லாதவங்க இருக்கிறத அபகரிக்கிறாங்க. அந்த இடத்துல தான் ராகு கேதுக்கள் தங்களுடைய வேலையும் வலிமையும் காட்டுறாங்க. இவர்களுக்கு சொந்தமாக வீடு தான் கிடையாது. ஆனால் சொந்தமாக ஒவ்வொருத்தருக்கும் மூன்று மூன்று நட்சத்திரம் இருக்கு. கேது அப்படிங்கிற சர்ப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் அப்படிங்கிற 3 நட்சத்திரம் இருக்கு. ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் அப்படிங்கிற 3 நட்சத்திரம் இருக்கு. இந்த 3 நட்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தில் மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம் அப்படின்னு 3 மண்டலமா பிரிச்சிருக்காங்க. இதுல மேஷ மண்டலத்தில் முதல் நட்சத்திரமா வர்றதே கேதுவோட நட்சத்திரம் தான், அஸ்வினி நட்சத்திரம். அடுத்து சிம்ம மண்டலத்தில் முதல் நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா மக நட்சத்திரம். தனுசு மண்டலத்திலையும் முதல் நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம். இது எல்லாமே ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரங்கள். சரிங்களா? சரி, ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா இந்த காலபுருஷ தத்துவத்தில் ஆரம்பத்திலேயே சர்ப்பங்களுடைய நட்சத்திரத்தை தான் முதல்ல கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒருத்தருக்கு தலை அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் அப்படின்னாலே மேஷம். இதுலேயே முதல் நட்சத்திரம் அந்த சர்ப்பத்தோட நட்சத்திரம் தான் இருக்கு. எப்படி ஒரு தோஷம்னு நம்ம இந்த விஷயத்தை எடுத்துக்கிறது? புரியுதுங்களா? லக்னத்திலேயே சர்ப்பமோ அல்லது சர்ப்ப நட்சத்திரத்திலோ பிறந்திருந்தால் அதை நாகதோஷமாக கருதக்கூடாது அல்லது ராகு கேது தோஷம்னு கருதவும் கூடாது. சரிங்களா? ரைட். இதுக்கு அடுத்தது ராகுவோட நட்சத்திரத்துக்கு வருவோம். இதை பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷனுக்கு 3வது ராசியில தன்னுடைய திருவாதிரை நட்சத்திரத்தை வச்சிருக்காரு. அதுக்கடுத்தது காலபுருஷனுக்கு 7வது ராசியில தன்னுடைய சுவாதிங்கிற நட்சத்திரத்தையும் வச்சிருக்காரு. அதே போல காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்தில் தன்னுடைய சதய நட்சத்திரம் இப்படிங்கிற விஷயத்தையும் வச்சிருக்காரு. ரைட். எல்லாருமே சொல்லக்கூடியது களத்திர பாவம் அப்படின்னா ஏழாம் பாவத்தை தான் நம்ம சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னாலே உங்களுக்கு கல்யாணம் எப்படி, இல்லை கலத்தரம் எப்படி அமையும் அப்படின்னாலே எடுத்த உடனே நேர் ஏழாம் பாவங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்க விஷயம். இந்த காலபுருஷ தத்துவத்திலேயே மேச ராசிக்கு நேர் எதிராக துலாம் ராசியில பார்த்தீங்கன்னா இந்த சர்ப்பத்தோட நட்சத்திரம் தான் இருக்கு. அப்போ ஒருவருடைய ஜாதகத்துல ஏழாம் இடத்துல சர்ப்பமோ, அதாவது ராகுவோ கேதுவோ இல்லை அவங்க நட்சத்திரமா இருந்தாலும் எப்படி நாம் தோஷம்னு எடுக்க முடியும்? சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். காலபுருஷ தத்துவத்திலேயே 1ம் 7லையும் சர்ப்பத்தோட நட்சத்திரம் தான் முழுசா இருக்கு. அப்படி இருக்கும்போது இது எந்த விதத்திலும் நாம் நாகதோஷம்னு எடுக்கவே முடியாது. சரிங்களா? இது முதல் பாயிண்டா புரிஞ்சுக்குங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1 5 9 அப்படின்னா ஜாதகர், ஜாதகரனுடைய தந்தை, ஜாதகரனுடைய தாத்தா, அதற்கு பிறக்க போகக்கூடிய வாரிசு, இதை வந்து திரிகோணம்னு சொல்லுவாங்க. இந்த 1 5 9ங்கிறது ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன்ல வரக்கூடியது. ரைட்டுங்களா? இது ஜோதிடத்தில் பெரிதும் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை, இந்த திரிகோண பார்வை அப்படிங்கிறது. இந்த 1 5 9ல எங்கேயாவது சர்ப்பம் இருந்தாலும், அதாவது சர்ப்பத்தில் ரெண்டு வகை இருக்கு, ராகு கேதுன்னு இருக்கு. ஆனா பொதுவாகவே சர்ப்பம் இருக்கு. உங்களுக்கு 5ல ராகு இருக்காரு, இல்லை 5ல கேது இருக்காரு, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை, அந்த கோயிலுக்கு போய் அந்த பரிகாரம் பண்ணுங்க, இல்லை இந்த கோயிலுக்கு போய் இந்த யாகம் பண்ணுங்க, இப்படிலாம் சொல்றாங்க. அது வந்து முற்றிலும் புரிதல் இல்லாத ஒருவர் சொல்லக்கூடிய விஷயமா தான் நான் கருதுறேன். ஏன் அப்படின்னா இந்த காலபுருஷ தத்துவத்தில் 1 5 9ங்கிற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று பாவத்திலையுமே இந்த கேதுவோட நட்சத்திரம் தான் முழுசா இருக்கு, முதல் நட்சத்திரமாகவும் இருக்கு. அப்போ காலபுருஷ தத்துவத்திலேயே இந்த முதல் நட்சத்திரமா வரும்போது எந்த விதத்தில் நாம் இதை தோஷமா கருத முடியும்? சரிங்களா? அடுத்ததா பாருங்க, 3 7 11 இதுல ராகுவோட நட்சத்திரங்கள் தான் இருக்கு. அப்போ ஒருவருக்கு ஜாதகத்திற்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஏழாம் பாவம் அப்படிங்கிறது தான் கலத்தரங்கிறத சொல்றோம். அப்போ இந்த காலபுருஷ தத்துவத்திற்கு ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசியில ராகுவோட நட்சத்திரம் தான் இருக்கு. அப்போ ஒருவர் ஜாதகத்தை எடுத்த உடனே உங்களுதுல 7ல ராகு இருக்கு, லக்னத்துல கேது இருக்கு, அதனால உங்களுக்கு கல்யாணம் நடக்காது, குழந்தை பிறக்காது, இப்படிலாம் சொல்றது அப்படிங்கிறது புரிதல் இல்லாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. சரிங்களா? இது எங்க மாறுபடும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் 1 5 9 கேது நின்றால் தோஷம் கிடையாது. அதே போல மூணாம் பாவத்திலோ 7லோ 11ஆம் பாவத்திலோ ராகு நின்றால் அது ராகுவின் தோஷமாக கருதப்படாது. சரி, இது மேஷ லக்னத்திலிருந்து எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், ஒரு துலாம் ராசின்னு எடுத்துக்கோங்க, துலாம் லக்னம் எடுத்துக்கங்க, அதுக்கு 7ல் இருந்தா அப்படிங்கிற கேள்வி வரும். அப்போ கேதுவோட நட்சத்திரம் இருக்கிற இடத்துல இருந்தாலும் 7ஆம் பாவன் வரும்போது வேலை செய்ய மாட்டார். ஆனால் இதே ராகு தன்னுடைய சுய நட்சத்திரம் இல்லாமல் அல்லது கேதுவோட நட்சத்திரம் 7ஆம் பாவம் இல்லாமல் இருந்தால் தன்னுடைய வேலையை செய்வார். ஏன்னா ராகு ஒரு வகையான பாம்பு, கேது ஒரு வகையான பாம்பு. இது ரெண்டையும் போட்டு தோஷத்தில் பரிகாரத்தில் இதெல்லாம் நம்ம குழப்பிட்டு இருக்கிறோம். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் 1, 5, 9 கேது இருந்தால் அது தோஷம் கிடையாது, நாகதோஷமோ ராகு கேது தோஷமோ கிடையாது. அதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் 3, 7, 11ஆம் பாவத்தில் ராகு இருந்தாலும் தோஷம் கிடையாது. அந்த இடத்துல கலத்திர தோஷமோ அல்லது புத்திர தோஷத்தையோ பற்றி நாம் சொல்லவே வேண்டியதில்லை, இது எந்த விதத்திலும் வராது. இதே ராகு கேதுக்கள் தன்னோட சுய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அது தோஷமாக கருதப்படாது, அவங்க எந்த விதத்திலும் பாதிப்பை தரமாட்டாங்க. ரைட்டுங்களா? 1, 5, 9னா கேது, 3, 7, 11னா ராகு. இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பாம்புன்னு சொல்லியிருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் தன்னோட இடத்தை மாத்தி இருந்து தன்னோட சுய நட்சத்திரம் இல்லாம இருந்ததுனால்தான் தன்னுடைய தோஷத்தை செய்வார்கள். புரியுதுங்களா? இனி நாகதோஷம், ராகு கேது தோஷம் அப்படின்னால் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் முன்னெடுத்து பார்க்கணும், பார்த்துட்டு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில் ஒரு 100-200 ஜாதகங்களில் 5ஆம் பாவத்தில் ராகு இருப்பார், 7ஆம் பாவத்தில் கேது இருப்பார். அவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகியிருக்கு, குழந்தையும் பிறந்திருக்கு. ஆனால் பொதுவாக நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா 5ல் இருந்தால் புத்திரம் இல்லை, 7 இருந்தால் கலத்திரம் இல்லைன்னு. அந்த இடங்கள் ஏன் மாறுது, ஏன் இந்த விஷயம்லாம் இருக்குன்னு எடுக்கும்போது தான் இந்த காலபுருஷ தத்துவத்தில் அவர்களுக்கு கொடுத்த நட்சத்திர விஷயங்களும் அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் உள்ள நட்சத்திரங்களுடைய சேர்க்கையும் அல்லது அவர்களுடைய பார்வையும் எடுக்கும்போது அதற்குண்டான புரிதல் விடையும் கிடைச்சங்காட்டி இந்த விஷயத்தை பதிவு பண்றோம். இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் பதிவு பண்ணாங்கன்னு தெரியல. பட் எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்தாலும் காலபுருஷ தத்துவத்தை நாம் பார்த்து அதனை சேர்த்து பலாபலன் சொல்லும்போது நமக்கு எளிதில் கிடைக்கும். இந்த மாதிரி பொதுவாக சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க, ராகு கேதுனால இந்த தோஷம், இந்த பரிகாரம், இந்த விஷயம் தடை பண்ணுவார், கொடுக்காது அப்படின்லாம். அப்படிலாம் கிடையாது. அதை கரெக்டான வழிமுறையில் நாம் பார்த்து ஆராய்ஞ்சோம்னா அவர்களும் நல்லவர்களே, கொடுக்க வேண்டியவர்களை கொடுப்பார்கள். நன்றி.